சிறுவன் ஒருவன் வியாதி படுக்கையிலே கிடக்கிறான். சில மாதங்கள் ஆஸ்பத்திரியிலே அனுமதிக்கப்பட்டு அவனுடைய சரீரத்திலே ஒரு முன்னேற்றம் ஏற்படவில்லை. மருத்துவர்கள் எவ்வளவோ சிகிச்சை அளித்தார்கள். எவ்வளவு சிகிச்சை அளித்தாலும் நாட்கள் செல்ல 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 எலும்பும் தோலுமாய் அந்த சிறுவன் மாறினான். சின்ன வாலிபன். வருகிறவர்களெல்லாம் பரிதாபத்தோடு அவனை பார்ப்பார்கள். இவன் செத்து விடுவான், இவன் சாகர நிலைக்கு வந்து விட்டான் என்று சொல்லுவார்கள். அந்த நேரத்திலெல்லாம் இந்த சிறுவன் சொல்லுவான், இந்த சின்ன வாலிபன் சொல்லுவான், இல்லைங்க, கர்த்தர் என் கூட இருக்கிறார், கர்த்தர் என் கூட இருக்கிறார், நான் தைரியமா இருக்கிறேன். ஒரு கட்டம் வந்தது, பெற்றோரை மருத்துவர்கள் அழைத்தார்கள். இதற்கு மேல உங்க மகனுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்க எங்களால் முடியலை, நாங்கள் எங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் நல்ல ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டோம், பட் பிரயோஜனம் இல்லை, பிரயோஜனம் இல்லை. நீங்கள் உங்கள் மகனை வீட்டுக்கு அழைத்துட்டு போங்க, இன்னும் ஒன் வீக் டைம், இந்த ஒரு வாரத்தில் அவன் செத்து விடுவான் என்று மருத்துவர்கள் சொன்னார்கள். ஸோ அந்த பையனை வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்தாங்க. சொந்தக்காரங்களுக்கெல்லாம் நியூஸ் போச்சு. சாகரக்கு முன்னாடி அவனை பார்க்க வேண்டும் என்று சொல்லி உற்றார்கள் உறவினர்கள் எல்லாம் மிகவும் துக்க முகத்தோடு அவனை வந்து பார்ப்பார்கள். ஆனால் இந்த சிறு வாலிபனோ கொஞ்சம் கூட துக்க முகம் இல்லை, சிரித்த முகத்தோடு எல்லாரையும் பார்ப்பான். எல்லாரும் அவன் அடி அவனை அவன் காதுகளில் வந்து சொல்வார்கள், டாக்டர் இந்த மாதிரி சொல்லிட்டாரு, ஒரு வாரம் தான் டைம், நீ செத்து விடுவா என்று. அவன் சிரித்து கொண்டே சொல்வான், நான் சாக மாட்டேன், நான் சாக மாட்டேன், என் கூட கர்த்தர் இருக்கிறார், என்னோடு கர்த்தர் இருக்கிறார் என்று தைரியமாய் சொல்லுவான். அந்த வியாதி படுக்கையிலே வேத புத்தகத்தை படிப்பார், வேத வசனங்களை வாசிப்பார், வேத வார்த்தைகளை உட்கொள்வான். அவன் சொன்னான், இந்த வேத வசனங்களை நான் படித்துக் கொண்டிருக்கிறேன், நிறைய பிரசங்க குறிப்புகளை எடுத்துக்கொண்டிருக்கிறேன், நான் சாக மாட்டேன், எனக்கு ஆண்டவர் பெரிய ஒரு ஊழியத்தை வைத்திருக்கிறார், பெரிய பெரிய செமினார்களிலே பேசுவேன், உலகம் முழுவதும் டிராவல் பண்ணுவேன், உலகம் முழுவதற்கு நான் போவேன் என்று சொல்லிக் கொண்டே இருப்பான்.
வர்ற வருகிற சொந்தக்காரர்களாக நினைத்தார்கள், அவனுக்கு பைத்தியம் பிடிச்சிருச்சு, சாக போறானே, பைத்தியம் பிடிச்சிருச்சு என்று சொல்லுவார்கள். ஒரு வாரம் முடிந்தது, செத்துருவான் என்று எதிர்பார்த்தவர்களாம் பார்க்குறாங்க, சாகலை. இன்னும் ஒரு வாரம் சொந்தக்காரங்க இருந்து பார்த்தாங்க, சாகலை. எத்தனை வயசுல செத்தான்னா தொண்ணூத்தி நாலு வயசுல செத்தார். அல்லேலூயா. அவர்தான் Kenneth Hagin என்கிற தேவனுடைய மனிதன். விசுவாசத்தை பற்றி ஆழமான செமினார்களை நடத்தின, உலகத்தை அசைத்த ஒரு பெரிய தேவ ஊழியக்காரர்.